meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவுல இரண்டு விஷயங்கள் குறித்து பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, Israel உக்கு விழுந்த அடியும் தயாகமகேக்கு விழுந்த இடியும். இது சம்பந்தமாக தான் முழுக்க முழுக்க இந்த காணொளி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. முதல் விஷயம் வந்து, திடீரென எதிர்பார்க்காத வகையில வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு பதட்ட சூழலும் ஒரு யுத்த சூழலும் ஆரம்பிச்சது. வம்பு கிழுத்தது Israel. பதிலுக்கு தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க Iran. இப்போது மூன்றாவது தினமாக என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு விஷயங்களை தேடி பார்த்ததுல வந்து இப்போது ஞாயிற்றுக்கிழமை மாலையாகும் பொழுதோ மீண்டும் Iran தனது தாக்குதல்களை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஆபரேஷனுக்கு Iran வச்சிருக்கிற பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல் வாது சாதிக், உண்மையான வாக்குறுதி 3 என்ற பேர்ல தான் இந்த ஆபரேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது, அழைக்கப்படுது. தற்போது தில் அபீபை தாண்டி ஹைஃபா என்ற பகுதிக்குள்ளும் இப்போது ஏவுகணைகள் சீறிப்பாய ஆரம்பிப்பதாக சர்வதேச செய்திகள் சொல்லுது. தில் அபீப் வரலாறு காணாத அளவுக்கு இப்படியான ஒரு தாக்குதலுக்கு இலக்காக இருப்பதாக Israel சொல்லியதை பார்க்க முடியுது. இது மிகப்பெரிய ஒரு இழப்பாகவும் பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த தாக்குதல்ல அதிகமானவங்க வீடுகளை இழந்து வெளியில் செல்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. தங்குவதற்கு கூட அவங்களுக்கு இப்போதைக்கு இடம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதாக Israel சொல்லுவதை பார்க்க முடியுது. என்றாலும் இன்றைய தாக்குதல் குறித்து Israel என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக வீடுகள்ல நீங்க பதுங்கு குழிகள்ல அமர்ந்து கொள்ளுங்க என்று சொன்னாலும் கூட மக்களால் அப்படி இருக்க முடியாத. காரணம் என்னன்னா, ஆல்ரெடி தில் அபீப் மிக பயங்கரமான கட்டிட சேதங்களோட இருக்கிறதுனால கட்டிடங்கள் இடிஞ்சு விழுந்துரும் அபாயத்துல மக்கள் வெளியேற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் தங்குவதற்கான எந்த மடமோ எந்த ஒரு பொது இடங்களோ இல்லை என்பதனால இப்போது அந்த மக்கள் திண்டாட்டத்தில் இருப்பதாக Israel சொல்லுகிறது. என்னதான் இருந்தாலும் பலஸ்தீன மக்களுடைய அவலமும் அவங்களுடைய துன்பமும் துயரமும் ஒரு கணம் புரிவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இந்த சந்தர்ப்பத்துல அவசர நிலையை Israel அரசு பிரகடனப்படுத்தியிருக்கிறது என்பது அங்கு எவ்வளவு பெரிய ஒரு பதட்டம் இருக்குது என்பதை இது எடுத்துக்காட்டுது. இதற்கெல்லாம் மேலாக நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இப்போது சொல்லப்படுது. பல ஆண்டுகள் வந்து ஒரு பொருளாதார தடைக்குள்ள வாழ்ந்த ஒரு நாடு எப்படி நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவுகணை ஏவுகின்ற அளவுக்கு வளர்ந்தது என்பதை சர்வதேச அரசியல் வட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. Iran உடைய ஒரு வளர்ச்சியுமாக இது பார்க்கப்படுது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 200 ஏவுகணைகளை தில் அபீப் மீதும் ஹைஃபா மீதும் Iran ஏவி இருப்பதாக தெரிய வருது. Iran இப்போது விழித்துக் கொண்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படியான ஒரு தாக்குதலை Israel எப்படி செஞ்சது எதிர்பார்க்கல. Israel மேற்கொண்ட இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 406 பேர் படுகொலை செய்யப்பட்டதோட 654 பேர் படுகாயம் அடைந்ததுல மிக முக்கியமான இழப்பாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 90 பேர் இராணுவ தரப்புல இறந்ததாகவும் மிகப்பெரிய படை தளபதிகள் கொல்லப்பட்டது மட்டுமல்ல, அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டதோட 7 விண்வெளி படை வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு இழப்பாக Iran பார்த்தாலும், Iran எதை யோசிக்குது அப்படின்னு கேட்டா, தனது நாட்டுக்குள்ள இவ்வளவு பாதுகாப்பான ஏரியாக்குள்ள எப்படி இது சாத்தியமானது அப்படின்னு ஒரு விஷயத்த யுத்தத்தை தாண்டி யோசிக்க ஆரம்பிச்சதுல தான் உடனடியாக தேடுதல் வேட்டையை Iran ஆரம்பிச்சது. அப்போதுதான் மொசாட் உளவுத்துறையைச் சேர்ந்த 2 இஸ்ரவேலர்களை கச்சிதமாகவும் பக்குவமாகவும் கைது செஞ்சு சிறையில போட்டாங்க. இதுக்கு பிறகு என்ன, எங்க வந்தீங்க, ஏது வந்தீங்க, எப்படி துப்பு குடிச்சிங்க, எப்படி எல்லா விஷயங்களும் கண்டெடுப்பாங்க. அதுக்கு மேல அடுத்த ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்குதலை நடத்திய 40 விமானிகளுடைய பேர் லிஸ்ட்டை இப்போது எடுத்திருக்கிறாங்க. வயது, ஊர், அட்ரஸ் எல்லாத்தோடையும் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, இஸ்ரவேலுடைய சிஸ்டத்துக்குள்ள போய் அதை ஹெக் பண்ணி இந்த தாக்குதல் எப்ப திட்டமிடப்பட்டது, எப்படி நடத்தினாங்கன்னு பல்வேறு விஷயங்களை இப்போது Iran கைவசம் எடுத்திருப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாக Iran பார்க்கிறது. Iran Israel மீது கொண்ட தாக்குதல்ல 13 பேர் இறந்ததாகவும் 180 பேர் படுகாயம் அடைந்ததாகவும், அது மட்டுமல்ல தெல் அபீபில பல்வேறு நிறுவனங்கள் தகர்க்கப்பட்டதும் வீடுகள் தகர்க்கப்பட்டதும் ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. அதுல மிக முக்கியமாக பாதுகாப்பு அமைச்சுக்கு பக்கத்தில் இந்த தாக்குதல் நடந்தது என்பது ஒரு கணம் இஸ்ரவேலை ஆட்டி போட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விஷயம். ஜசீராவினுடைய ஆய்வு மையத்தினுடைய ஆய்வாளர் டாக்டர் லிகா மக்கி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு யுத்தம் மிக ஆபத்தானது, இது தொடரும் பட்சத்துல உலக நாடுகள்ல மிக மோசமான ஒரு பொருளாதார பிரச்சனை நெருக்கடி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னாரு. தற்போது இரு தினங்களுக்குள்ள 5 நாடுகள் அதனுடைய வான்பரப்பை மூடியாச்சு, இது ஒரு ஆரோக்கியமானது அல்ல என்ற விஷயத்தை சொன்னது மட்டுமல்லாம, Iran இல் இருக்கின்ற ஹொர்முஸை ஊடறுத்து போகின்ற எண்ணெய் பாதை அது மூடப்படும் பட்சத்தில் அல்லது தாக்குதலுக்கு இலக்காகும் பட்சத்தில் உலக சந்தையில 65% இந்த எண்ணெய்க்கு பற்றாக்குறை ஏற்பட்டு பாரிய அளவுல பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இது உண்டு பண்ணும் என்ற ஒரு எச்சரிக்கையை அவர் சொல்லியிருந்தாரு. நிச்சயமா துறைமுகங்கள், எண்ணெய் வளங்களை இலக்கு வைப்பாங்க, அதனூடாக Iran ஐ பலவீனப்படுத்த நினைக்கிறாங்க, இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது, உலக பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இது உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை அவருடைய ஆய்வின் மூலம் அவர் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு சிக்கலை தோற்றுவிக்கும் என்பதனால கட்டாருடைய அமீர் தமீம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனடியாக பல கோடி டொலர்ஸை வந்து ட்ரில்லியன் கணக்கான டொலர்ஸில் பிச்சை கொடுத்தாங்க இல்லையா, அந்த யாழ்வாக்கு ஃபோன் பண்ணி, தலைவர் இதை கொஞ்சம் பாருங்க, இது ஒரு நல்ல சகுனம் இல்லை, நீங்க தான் முன்னண்டி இதை செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கிறாரு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்க ஜனாதிபதிக்கு இந்த பிச்சையை கொடுக்கும்போது கசா மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தான் நாங்க அவரோட நல்ல உறவை பேணுகிறோம்னு சொன்னாங்க. இப்ப கசாவோட சேர்ந்து Iran பிரச்சனையும் தள்ள வந்து விழுந்திருக்கு. ஜசீராவோட ஆய்வாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Iran Israel அளவு கடந்து ஒரு கட்டம் போகுமாக இருந்தால் நிச்சயமா அமெரிக்கா உள்ள வந்து இந்த யுத்தத்தில் பங்கெடுக்கின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு யுத்த சூழல் நிறைவுக்கு வந்து சமாதானம் மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவட்டும், கசா மக்களும் அமைதியாக வாழ்கின்ற சூழலை இறைவன் உருவாக்கி வைக்கட்டும் என்று கூறுவதோட தயா கமகேக்கு ஏற்பட்ட இடி என்ன அப்படின்றத கொஞ்சம் விலாவாரியா பார்க்கலாம் வாங்க. தயா கமகே மீது விழுந்த இடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயா கமகே ரணில் விக்ரமசிங்கே உடைய ரொம்ப நெருக்கமானவர். ஐக்கிய தேசிய கட்சியில தேர்தல் களங்கள்ல ஈடுபட்டு பாராளுமன்றம் வைத்து அமைச்சராகவும் இருந்தவர். இவருக்கு கொழும்பு வர்த்தக மேல் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இவருடைய 3 நிறுவனங்களை வந்து ஜூன் 2ஆம் திகதி வந்து ஏலத்துல விட்டு கடன் அடைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லியிருந்தது. என்னடா நடந்த தயா கமகேக்கு? கொஞ்சம் கொஞ்சமா சொத்து சேர்த்து கம்பெனிகள் உருவாக்கினவங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன கேடு நடந்த அப்படின்னு தேடி பார்த்ததுல பீப்பிள்ஸ் லீசிங் அண்ட் ஃபைனான்ஸ் கம்பெனியில கடன் வாங்கியிருக்கிறார் பிள்ளை. மொத்த கடன் வந்து 108.3 மில்லியன் ரூபாய் எடுத்து போட்டு கம்பெனியை நடத்தினாரு. கடனை கொடுக்கறதுக்கு இவருக்கு எந்த ஆசையும் கிடையாது, எந்த தேவையும் கிடையாது. அப்படி பயணிக்கிற நேரத்துல இந்த நிறுவனம் என்ன பண்ணிச்சுன்னா, இந்த பணத்தை வசூல் பண்ணுவதற்கான ஒரு வழக்கை போட்டாங்க. இந்த வழக்குடைய தீர்ப்பு தான் இப்படி வந்திருக்குது. இப்ப நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, எதிர்வரும் ஜூன் மாதம் வந்து 2ஆம் தேதி 10 மணிக்கு பகிரங்க ஏலத்துல 3 கம்பெனிகளையும் வித்து கடன் அடைக்கிறதுக்கான ஏற்பாடை செய்வதாக அறிவிச்சிருக்கிறார். இதனுடைய தீர்ப்பு வந்தது வந்து 2022 நவம்பர் 10ஆம் தேதி. ஆனா அதை கொடுக்கல. அங்க பாத்தீங்க இங்க பாத்தீங்க இருந்தாரு. கடைசியில சொத்தையை ஏலத்துல விட்டு கடனை கட்டுறதுக்கான தீர்ப்பை சொல்லியாச்சு. இந்த தயாகமகே இதுக்கு எப்படி பழகினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு கதை இருக்கு. தயாகமகே அம்பாறை மாவட்டத்திலிருந்து கொழும்புக்கு போறாரு. கொழும்புக்கு போய் ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல முன்னே நாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச உடைய ஒரு உறவு கிடைக்குது. பிறகு என்ன, ரணசிங்க பிரேமதாச முதலாவது அவர் செஞ்ச பல்வேறு வீட்டு திட்டங்கள்ல வந்து இவருக்கு சில வீட்டை கொடுத்தாங்க, கட்டி பொழைச்சு போ அப்படின்னு சொல்லி. இவர் என்ன பண்ணினாருன்னா, அந்த வீடுகளை செஞ்சு கச்சிதமாக செஞ்சு முடிச்சு பாரிய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. அந்த ஆசை போகல, திரும்பவும் ஜனாதிபதியை சந்திச்சு ஏதாவது போடுங்களே பிச்சை போடுங்களே இந்த மாதிரி கேட்டு கெஞ்சிருக்கிறாரு. அந்த காலகட்டத்துல தான் வந்து பல்வேறு இடங்கள்ல ஜனாதிபதி பிரேமதாஸ் அவங்க வந்து கார்மெண்ட்ஸ்களை நிறுவி வந்தாரு. அந்த வகையில இப்படி ஒரு கார்மெண்ட்ஸை நீ செய்யலாம் என்ற ஐடியா கொடுத்த நேரம் வாயை பழந்து கொண்டு அதையும் வாங்க ஆரம்பிச்சாரு. வாங்கினா அதை எங்க செய்யற, காணி இல்லையேன்னு சொன்ன நேரம் ரணசிங்க பிரேமதாச அவங்க வந்து 3 ஏக்கர் காணியை வந்து இலவசமாக கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன, பணம் இல்லையே என்று கையை விரிச்சிருக்கிறாரு. அப்படியாக இருந்தா அரச வங்கியில பெற்று கடன் வாங்கி இதை ஆரம்பிக்கலாம் ஒரு ஐடியா கொடுத்த நேரம் அதையும் அவர் பல கோடி ரூபாய் வங்கியிலிருந்து பெற்று அந்த ஃபேக்டரிகளை ஆரம்பிச்சாரு. 1 2 3 ஆகி பல்வேறு கட்டங்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு வசதி படைத்தவராக சொந்த ஹெலிகாப்டர் வாங்கி ஓடுகின்ற அளவுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு முக்கியமான வணிகராக மாறியிருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் தேர்தலை போட்டிட்டு அவரும் ரணில் விக்ரமசிங்கரோட காலத்துல பாராளுமன்றம் போனது மட்டுமல்ல, தேசிய பட்டியலையும் சேர்த்து வாங்கினாரு. மனைவியும் பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு போனாரு. இவர் வந்து கேபினட் அமைச்சரவையில இவர் ஒரு அமைச்சராக இருந்தது மட்டுமல்ல, பிரதி அமைச்சராக பெட்ரோலியம் இன்னும் சில அமைச்சர்களுக்கு பிரதி அமைச்சராக தன் மனைவியையும் போட்டுக்கொண்டார். ஒரு வீட்டுக்குள்ள 2 அமைச்சர்கள். சுகபோக வாழ்க்கை. இவங்க என்ன பண்ணினாங்கன்னு இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எங்கெல்லாம் தனது பிசினஸை டெவலப் பண்ணணுமோ அந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாரு. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து பெற்ற கடனை ஒரு வாரியா வாங்கிட்டாங்க. ஆனா அரசிடமிருந்து இவங்க பெற்ற கடனை பற்றி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நெருக்கமான அரசியல்வாதி ஒருவரும் இன்னும் 9 வர்த்தகர்களும் சேர்ந்து அரச வங்கிகள்ல பெற்ற கடன் என்ன தெரியுமா? 54 பில்லியன் ரூபாய். இந்த பணமெல்லாம் எப்படியாவது வழக்கினூடாக பெற்றுக்கொள்ளலாம்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும் இல்லையா உங்களுக்கு? ஆனா அதுக்கு ஒரு வேலையை ரணில் விக்ரமசிங்க அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறவிட முடியாத கடன்களை தள்ளுபடி செய்கின்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து யாரெல்லாம் வங்கிக்கு கடனாளியாக இருக்கிறாங்களோ அவங்களோட கடன் எல்லாம் தள்ளுபடி செஞ்சாங்க. ஆனா என்ன மாதிரி உங்களை மாதிரி சாதாரண மக்களோட கடன் எல்லாம் கழிஞ்சதாக தெரியல. கடிதத்தை அனுப்பி கொண்டே இருக்காங்க. கொடுக்க இல்லைன்னா நகைகளை வந்து ஏலத்தில் விடுறதா அறிவிக்கிறாங்க. ஆனா இது போன்ற அரசியல்வாதிகளுடைய கடன் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது என்பது மட்டும் தெரியுது. யார நலனுக்காக இந்த வேலையை செஞ்சிருப்பாரு? அவருக்கு தேவையான ஒரு நலனுக்காக ஒரு சட்டத்தை இயற்றி மக்கள் பணத்தை கடனாக கொடுத்தது. கடைசியில கடனும் கிடையாது, சல்லியும் கிடையாது, எதுவும் கிடையாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாரு ரணில் விக்ரமசிங்க அவங்க. எனவே Iran Israel இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மத்திய கிழக்கு நாடுகளிலே அமைதி நிலவட்டும் என்று கூறி தயாகமகே போன்றவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு இடியாகவும் அவமானமாகவும் இருக்கும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இன்னும் யாரெல்லாம் இப்படியான கடன்களை பெற்று அரசுக்கு தண்ணி காட்டி மக்கள் பணத்தில் சுகபோகம் வாழ்ந்தார்களோ அவர்கள் அனைவரும் நடுத்தருவுக்கு வருகின்ற மாதிரி அவர்களுடைய பணங்களை அவர்களுடைய சொத்துக்களை அரசுடைமையாக்குகின்ற பல்வேறு திட்டங்கள் நடக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.